Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ரேஷன் கடைகளில் வாங்குகிற அரிசி வச்சு நல்லா சாஃப்டான idly recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம பேக்கிங் சோடா ஈனோ அந்த மாதிரி எதுவுமே சேர்க்கறது இல்லைங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள்கிட்ட ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம அரிசி ஊற வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நான் 5 கிளாஸ் அளவுக்கு ரேஷன் அரிசி எடுத்துருக்கேங்க. நம்மளுக்கு ரேஷன் அரிசியே 2 விதமாக கிடைக்கிது. ஒன்று வந்து கொஞ்சம் நீளமாக சாப்பாடு செய்கிற அரிசி மாதிரி இருக்கும். ஒன்று வந்து கொஞ்சம் குண்டாக idly அரிசி மாதிரி இருக்கும். நம்ம இப்போ வந்து idly அரிசி மாதிரி இருக்கிறதாங்க எடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு idly வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்மளுக்கு அந்த நீளமாக இருக்கிற அரிசி வந்து எடுக்கக்கூடாதுங்க. இப்போ இதில் வந்து 5 டம்ளர் அளவுக்கு நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 1 கிளாஸ் அளவுக்கு idly அரிசி இல்லைன்னா சாப்பாட்டு அரிசி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சாப்பாட்டு அரிசி தான் சேர்க்குறேன். இப்போ இதை வந்து தண்ணி சேர்த்து ஒரு 2-3 தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா அலசிட்டு இது கூடவே தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு இது வந்து ஒரு 10 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அரிசி வந்து நல்லா ஊறி வரும். இப்போ வேறொரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 1 கிளாஸ் அளவுக்கு உளுந்து, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து இதையும் நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊறி வரட்டும். இப்போ பாருங்கள், அரிசி உளுந்து நம்மளுக்கு ரெண்டுமே நல்லா ஊறி வந்துருச்சு. இதை வந்து ஒரு 2 தடவை நல்லா கழிஞ்சி எடுத்துக்கோங்க. கழிஞ்சி எடுத்துட்டு நம்ம முதல்ல வந்து உளுந்தை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து உளுந்தை வந்து கொஞ்சம் கெட்டி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி வந்து நம்ம ஒரே பேச்சாக அரைச்சி எடுக்க முடியாதுங்க. 2-3 தடவை போட்டு நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கைகளால் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இதை பார்த்திங்கன்னா மாவு வந்து அதிகமாக இருக்குது, பொங்கி வரும்போது வெளியே வந்துடுங்க. அதனால் நான் வந்து 2 பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கிறேன். இப்போ இது பாருங்கள், அடுத்த நாள் காலையில் பாருங்கள் நல்லா பொங்கி வந்துருச்சு. மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்தால் தாங்க நம்மளுக்கு idly வந்து நல்லா சாஃப்டாக வரும். சப்போஸ் உங்களுக்கு மாவு வந்து பொங்கி வராமல் இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் கூட வச்சுட்டு நீங்கள் நைட் டைமில் idly செஞ்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு மாவு பதம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு idly தட்டில் ஊற்றிக்கலாம். idly தட்டில் சேர்த்துட்டு தண்ணி வந்து இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தாங்க நம்ம idly தட்டு வைக்கணும். நம்ம தண்ணி ஊற்றுனதும் idly தட்டு வச்சோம்னா நம்மளுக்கு வந்து idly வந்து நல்லா சாஃப்டாக வராதுங்க.
இதை வந்து நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஸ்டிக் வச்சு நம்ம எடுத்து பார்க்கும்போது ஒட்டாமல் வரணும். Idly வந்து நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும். தண்ணி தெளிச்சுட்டு நம்ம எடுத்துக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் இன்றைக்கி இதுக்கு வந்து தக்காளி சட்னி வச்சு சர்வ் பண்ணுறேங்க. டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.